ஒரு தந்தையாக இருப்பவர், குறிப்பாக பெற்றோர்களாக இருப்பவர்கள் தங்கள் பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளின் குணாதிசயங்கள் என்ன, அவர்கள் எதை விரும்புகிறார்கள், எதை வெறுக்கிறார்கள், எதை பார்க்கிறார்கள், எதை பார்ப்பதில்லை, எப்படி வாழ்கிறார்கள், எப்படி வாழ்வதில்லை, எதை பேசுகிறார்கள், எதை பேசுவதில்லை, எப்படி அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது, அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறது என்ற அச்சசலி உள்ள உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் முழுவதையும் ஒரு பெற்றோராக இருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி. பெருமக்களே, ஒரே ஒரு செய்தி சொல்வேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 11 நட்சத்திரங்களும் தனக்கு சஜ்தா செய்ததை போன்ற ஒரு கனவு கண்டு அந்த கனவை தன் தந்தையிடத்திலே வந்து சொல்வார்கள். யாபத்தி இன்னி ரஐத்து அஹத அஷர கௌகபா, நான் 11 நட்சத்திரங்களை பார்த்தேன், அந்த 11 நட்சத்திரங்களும் எனக்கு சஜ்தா செஞ்சிச்சு என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து சொன்ன போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? மகனே, இந்த கனவை பற்றி யாரிடத்திலும் சொல்லிவிடாதே, குறிப்பாக உன் சகோதரர்களிடத்தில் சொல்லிவிடாதே சொன்னார்கள். யா புனியே, ஓ எனது அருமை மகனே, லா தக்ஸுஸ் ருஇயாக அலா இக்வதி, உன் சகோதரர்களிடத்தில் ஒருபோதும் சொல்லிவிடாதே. காரணம், ஃபயகீது லக கைதா, அவர்கள் உமக்கு ஏதும் ஒரு வழியிலே சூழ்ச்சி செய்யக்கூடும். பெருமக்களை, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொண்ட காரணத்தினால், அவர்களுடைய நடத்தைகளை குணங்களை அறிந்து கொண்ட காரணத்தினால் அவர்கள் இப்படிதான் 11 பேரும் 11 ரகங்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய 11 பிள்ளைகளும் 11 ரகங்கள், 11 குணத்தில் உள்ளவர்கள். அவர்களுடைய குணம் எப்படி என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தந்தையாக இருப்பவருக்கு தெரியும். எனவே தான் சொன்னார்கள், அந்த மகன்கள் அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, பொறாமைக்காரர்கள். ஷைத்தான் அவர்களின் மூலமாக உமக்கு ஏதும் சதித்திட்டத்தை செய்து உம்மை அழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த கனவை குறித்து உம் சகோதரர்களிடத்திலே சொல்லாதே என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்ற செய்தி அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அப்படியானால் ஒரு தந்தையாக இருப்பவர் தன் பிள்ளைகளுடைய குணங்களை அறிந்திருக்க வேண்டும். நேர்முகத்தோடு, நேர்முறையோடு, நேர்கொண்ட பார்வையோடு நடக்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது.